Oh, <laughs> success! Grand success! Forward! Oh, <laughs> come on, quick! Ah, come on, follow, follow! Ah, தூக்க, இழு மேல, stop, stop, stop. ஆ, எல்லாம் வசமா மாட்டிக்கிச்சு. <laughs> எல்லாத்தையும் அனிமல்ஸ் கொண்டு போங்க. ஓகே? ஏய், கம், கம் டவுன். கட்டு, பாய் கட்டு. ஏடா, ஜீப் கொண்டு வா. Good. One, two, three, four. Very good. இதெல்லாம் ஜாகிரதையா அனிமல் கொண்டு போங்க. நான் காட்டை ஒரு சுத்து சுத்திட்டு வந்துடுறேன். Okay, come on, quick. ஆ, புறப்படுங்க.
ஆ வாவ். ஓ ஓ ஓ ஆ ஆ என்ன அனுமந்தம் வந்தாரு?
வந்துட்டோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நானே கரடிக்கு காது உடைஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
நீங்க?
நான் சிங்கத்துக்கு பல்லு விளக்கி விட்டுக்கிட்டு இருந்தனுங்க.
ஐயோ பாவம், பெரியவங்க உங்களுக்கு எல்லாம் ஏன் இந்த சிரமம்?
மிருகங்களை எல்லாம் சுகாதாரமா வச்சிருக்கணுங்க.
ஆமாங்க, பாவங்க, வாயில்லா ஜீவங்க.
சீ, வாய் திறந்தாலே போய். டேய் கொடுக்குறாங்க. இந்த சிறுத்தை குட்டிங்களை கொண்டு போய் உங்க சம்சா கிட்ட கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க. பசும் பாலையா? உடனடியா இந்த மிருகங்களை கோபால்சாமிக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணுங்க.
ஏயா தெரியாம தான் கேக்குறேன், நம்ம முதலாளி உயர பணைய வச்சு மிருகங்களை எல்லாம் பிடிச்சு விக்கிறாரே, அப்படி என்ன லட்சக்கணக்கா பணம் வந்துட போகுது?
ஆமா, பொழுதுபோக்குக்கு ஃபுட்பால் விளையாடுற மாதிரி இவர் புலி சிங்கத்தை எல்லாம் பிடிக்கிறாரு, விலை கொடுத்து வாங்க ஆள் இருக்கு, விக்கிறாரு.
சரி, புலி சிங்கங்கள் இவரை ஃபுட்பாலா விளையாடிடுச்சுன்னா
ஒண்ணும் விளையாடாது.
Good morning.
Good morning. நான் ரெடி. இன்னைக்கு என்ன ப்ரோகிராம்?
வெரி இன்ட்ரஸ்டிங், புலி வேட்டை.
Tiger?
Yes.
Oh lovely.
Ah good morning.
என்ன ஜங்கிள் கிங், காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டாச்சா?
யா.
நான் மட்டும் வீட்டுல இருக்கணுமா? நானும் வருவேன்.
டாடி, நாங்க போறது புலி வேட்டைக்கு.
புலி வேட்டையா? அது சிம்பிள் வேட்டை, நாடுறதெல்லாம் பெரிய வேட்டை.
நீங்க என்ன வேட்டை ஆடுறது?
எலி, பெருச்சாளி, பூனை, கரப்பாம்பூச்சி. எனக்கு இவ்வளவு நீட்டு துப்பாக்கி எல்லாம் தேவையில்ல, சிம்பிள் சின்ன குண்டூசி. அதை எடுத்து கரப்பாம்பூச்சியில கச்சக்குன்னு அடிச்சா அது பச்சக்குன்னு போயிடும்.
அம்மா, இந்த இந்த எலியை எப்படி அடிப்பீங்க?
ஏணி மேல ஏறி அடிப்பேன்.
உங்களுக்கு கரெக்டான ஜோடிங்க நம்ம அனுமந்தும் மன்னாரும் தான்.
வந்துட்டோம்.
வாங்கோ. நம்ம கோபால்சாமி சார் எலி வேட்டைக்கு போகணுமா? அவரை ஜாகிரதையா கூட்டிட்டு போய் சாதுவான பழங்களை மட்டும் காட்டுங்க. என்ன
மச்சான் மச்சான், புலி வேட்டைக்கு இல்ல, எலி வேட்டைக்கு.
கம்.
அப்பா, விட்ட உடான்ஸ்ல புலி வேட்டையில இருந்து நம்ம தப்பிச்சோம்.
என்ன அது புலி வேட்டைக்கு ஆட்ட காட்டுறீங்க?
<laughs> ஆட்டை காட்டி புலிய பிடிக்கிற வேட்டை இது. இத பாருங்க, ஆட்டை இங்க கட்டி வச்சிருக்கோமா, இது மேம சத்தம் போடும். இந்த சத்தம் இங்க எங்கேயோ இருக்கிற புலி காதுல விழும். அது ஆஹா இது நல்லா தீனி கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு இந்த கூண்டுக்குள்ள நுழையும்.
அடக்கடவுளே, அநியாயமா ஒரு ஆடு செத்து போயிடுமே.
ஆஹ் அதுதான் கிடையாது, அங்கதான் இருக்கு நம்ம வேலை. அந்த புலியோட தலை இந்த பலகையில பட்டதும் இந்த கதவு டக்குன்னு மூடிக்கும். அவ்வளவுதான், ஆடு தப்பிச்சிடும், புலியை மாட்டிக்கும். எப்படி இருக்கு?
Good idea.
Very good. Vadivelu, சீக்கிரம் அந்த கூட்டை கையில இருக்குங்க.
Okay sir. Sir, இங்க இருந்து ஒரு மைல் தொலைவுல சில புலிகளை பார்த்தேன்.
Is it? Come on, come, come. Hi, good morning. <laughs> Hema, look at that.
Beautiful.
Of course, you are beautiful.
ம்.
Hema, நீ போய் அந்த ஜீப்ல உட்கார்.
ஏ
பாரு, இந்த மாதிரி இடத்துல ஏகியும் கேட்க கூடாது, சொல்ற மாதிரி கேட்கணும். Okay, go. Ah, start. Ah, follow. Come on. Hema, கீழே இருக்காத. கோ கோ கோ. கா. ஆ ஆ. சீக்கிரம் டாக்டர் கிட்ட கொண்டு போங்க.
இந்த லாரியில ஏத்துங்க. ஆ, சீக்கிரம். விஜய் என்ன வெற்றி.